அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் கா. கேசவன். நான் ராமநாதபுரம் மாவட்டம் குயவனேந்தல் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வர்றேன். முடிந்த TNPSC group 1 தேர்வு முடிவுகளில் 125வது ரேங்க் பெற்று டிஎஸ்பி பணி வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நான் வந்து தமிழ்நாடு அரசு நடத்தும் இந்த வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை நடத்தக்கூடிய கல்வி தொலைக்காட்சி மூலமாக என்னுடைய அனுபவங்களை வந்து நான் பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் படித்தேன். முழுக்க முழுக்க நான் தமிழ் வழியில் படித்ததுக்கு பிறகு காரைக்குடி அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் என்னுடைய பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடித்தேன். அதன் பிறகு காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் மற்றும் இயற்பியலில் முனைவர் பட்டத்தை பெற்றேன். என்னுடைய முனைவர் பட்டம் என்னுடைய பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய பேராசிரியர் திரு எஸ். ராஜேந்திரன் அவர்கள் கீழே என்னுடைய முனைவர் பட்டத்தை பெற்ற பிறகு நான் இந்த போட்டித் தேர்வில் கலந்து கொள்வதற்காக சென்னையில் வந்து கலந்து படித்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய ப்ரிப்பரேஷனை நானே வந்து என்னுடைய ஓன் லெவலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி என்னுடைய மூணாவது முயற்சியில் நான் வந்து குரூப் 1 தேர்வில் வெற்றி பெற்று இந்த பணி எனக்கு கிடச்சிருக்கு. இந்த வெற்றிக்கு என்னுடைய முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய பெற்றோர், என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள், மேலும் என்னுடைய பொறுமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, நேரம் மேலாண்மை இது போன்ற சில முக்கியமான காரணங்களும் என்னுடைய வெற்றிக்கு வந்து மிக முக்கிய காரணமாக இருந்தது. நான் இதன் மூலம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாணவர்களும் என்னை போன்று அரசு வழி கல்வியில் படித்து, தமிழ் வழியில் படித்து இது போன்ற தேர்வுகளிலும் நீங்களும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை உங்களுக்கு நான் கொடுப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் சில மாணவர்கள் ஆங்கில வழியில் கல்வியில் படித்தால்தான் நாம் இது போன்ற தேர்வுகளை வெற்றி பெற முடியும் என்றும், அரசு பள்ளியில் சென்றால் நமக்கு வந்து சில வசதிகள் சரியாக கிடைக்காது என்றும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் முற்றிலும் தவறு. இன்றைய கால சூழ்நிலையில் அரசு அனைத்து நிலைகளிலும் மாணவர்களுக்கு என்ன தேவையோ அனைத்து வசதிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய 4ஆம் தொழில் புரட்சி காலத்தில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து தொழில்நுட்பங்களும் அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வசதியை சரியாக பயன்படுத்தி பள்ளி கல்வியை நாம் சிறப்பாக முடித்து அதன் பிறகு உயர்கல்விக்கு செல்லும்போது அதே போன்று அனைத்து வசதிகளையும் சிறந்த பேராசிரியர்களை கொண்டு அரசு கல்லூரிகளை நடத்தி வருகிறது. அதையும் மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்தி சிறந்த அதில் பட்டப்படிப்பில் டிகிரி பெற்றால் இது போன்ற போட்டித் தேர்வுகளை எளிதாக அணுகி எளிதாக வெற்றி பெற்று என்னையை போன்று இந்த தேர்வுகளை இது போன்ற தேர்வுகளை வெற்றி பெற்று மக்களுக்கு வந்து நேரடியாக சேவை செய்யக்கூடிய வாய்ப்பினை பெறலாம். அதே போன்று பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் முன்னேறுவதற்கு மிகுந்த உந்து சக்தியாக இருந்து அவர்களுடைய கனவுகளை நினைவாக்க உறுதுணையாக இருக்க வேண்டும். இதே போன்று தமிழக அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை போட்டித் தேர்வு மாணவர்களுக்காக மாவட்டங்கள் தோறும் பயிற்சி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதையும் மாணவர்கள் 12ஆம் வகுப்பு படித்ததுக்கப்புறம் அதையும் அணுகி கற்று தெரிந்து கொண்டால் அவர்களும் எளிதாக இந்த மாதிரி போட்டித் தேர்வை அணுகுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். இந்த போட்டித் தேர்வுகளை பொறுத்த மட்டில் நமக்கு மிக மிக பொறுமை மிகவும் அவசியம். ஏன்னா அந்த போட்டித் தேர்வுகள் நடக்கக்கூடிய காலங்களில் நாம் மிகவும் பொறுமையாக இருந்தால்தான் முதல் கட்டம், இரண்டாவது கட்டம், மூன்றாவது கட்டம், மூன்று கட்டங்களையும் கடந்து நம்முடைய எண்ண ஓட்டங்களை சரியான முறையில் வெளிப்படுத்தினால் நமக்கு வந்து வெற்றி மிக அருகாமையில் உள்ளது என்ற அர்த்தம். அதே போல் நேர மேலாண்மை, அருவினை என்ப உளவோ கருவியாய் காலம் அருந்தி செய்யின் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப தக்க நேரத்தில் தக்க வேலைகளை சரியாக செய்தால் சரியான நேரத்தில் நம்மளுடைய வெற்றி என்பது நமக்கு கைக்குள் உள்ளது என்றுதான் அர்த்தம். பிறரோட கைகளில் நம்முடைய வெற்றி ஒருபோதும் செல்லாது. ஆகையால் நேர மேலாண்மை என்பது இன்றைய காலகட்டங்களில் மாணவர்களுக்கு மிகவும் அவசியமாகும். ஏனென்றால் இன்றைய தொழில்நுட்ப காலங்களில் செல்போன், வாட்ஸ்அப் இந்த மாதிரி போன்ற சமூக வலைதளங்களில் மாணவர்கள் வந்து நேரத்தை சிதறடிப்பதாக பல்வேறு ஆய்வு அறிக்கைகள் கூறுகின்றன. அதையும் மீறி மாணவர்கள் அதிலெல்லாம் விலகி படிப்பில் கவனம் செலுத்தி அவர்களுடைய கனவுகளை நனவாக்க பெற்றோர்கள் மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவ்வாறு உறுதுணையாக இருந்தால் இது மாதிரி போட்டித் தேர்வுகள் மட்டுமல்லாமல் மற்ற எல்லா துறைகளிலும் மாணவர்கள் சிறப்பாக சாதிக்க முடியும் என்பதில் துளியளவு சந்தேகமில்லை. ஆகையால் பெற்றோர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். மேலும் ஒழுக்கம் என்பது கல்வியில் மிக முக்கியமான ஒரு தூணாகும். ஏன்னா ஒழுக்கமில்லாத கல்வி என்பது வெற்றி வரக்கூடிய அந்த நேரத்தை மிகவும் தள்ளி போடும். ஆகையால் ஒழுக்கத்தையும் நாம் மாணவர்கள் பள்ளி காலங்களில் படிக்கும் போதே கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் இது போன்ற போட்டித் தேர்வுகளை நாம் எளிதாக அணுகி வெற்றி பெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். நம்மளுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, நம்ம எப்படி வந்து இந்த தேர்வு வெற்றி பெற்று நாளைக்கு மக்களுடைய சேவையை செய்யும்போது நம்மளுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி எவ்வளோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு காமிக்கிறதற்கு நம்முடைய ஒழுக்கமும் மிக பெரிய தூணாக இருக்கும் என்பது சந்தேகமில்லை. அதேபோல் மாணவர்கள் தங்கள் எண்ண ஓட்டங்களை, மன ஓட்டங்களை சரியாக கொண்டு செல்வதற்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மிகவும் முக்கியமாகும். இன்றைய மாணவர்கள் தொலைக்காட்சி, செல்ஃபோன் போன்றவற்றில் முழுவதுமாக மூழ்கி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு மாணவர்கள் வந்து ஃபிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். விவேகானந்தர் சொன்னது மாதிரி, the strong mind will give strong body and also the strong body will give also strong mind. So அது மாதிரி நம்ம வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் லெவலில் ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா நம்ம நினைக்கக்கூடிய எல்லாத்தையும் தைரியமாக, துணிச்சலாக, எளிதாக செய்து நாம் எதை வாழ்க்கையில் அடைய விரும்புகிறோமோ அதை எளிதாக அடைந்து விடலாம். ஆகையால் இது போன்ற சில காரணிகள் நம்முடைய வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். குறிப்பாக மாணவர்களிடம் தமிழ் வழியில் பயின்றால் இந்த மாதிரி கடினமாக இருக்கும், ஆங்கில வழியில் பயின்றால் கடினமாக இருக்கும் என்று கூறுவார்கள். அதுபோன்று எதுவுமே கிடையாது. நம் தமிழக அரசானது தமிழ் வழியில் பயின்று அனைத்து நிலைகளிலும் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதை மாணவர்கள் சரியாக புரிந்து கொண்டால் தமிழ் வழி கல்வியிலேயே பயின்று அனைத்து தேர்வுகளிலும் விண்வெளி, ஆராய்ச்சி, பாதுகாப்பு அனைத்து துறைகளிலும் மாணவர்கள் எளிதாக வெற்றி பெற முடியும். ஆகையால் தமிழ் வழி கல்வியை தம் தாய்மொழி கல்வியாக எடுத்துக்கொண்டு அதை சிறப்பாக சரியான வழியில் நாம் வழிமுறைப்படுத்தினால் நம்ம வாழ்க்கையில் நினைத்ததை வெற்றி பெறலாம். இதுவும் இன்றைய காலகட்டங்களில் மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானது ஒன்றாகும். அதே போன்று மாணவர்கள் தங்கள் பள்ளிகளில் படிக்கின்ற காலங்களிலேயே இது போன்ற போட்டித் தேர்வுகளை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதை ஆசிரியர் பெருமக்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அவர்கள் பள்ளி முடிந்ததுக்கு பிறகு பின்பு கல்லூரியில் அடி எடுத்து வைக்கும் போதே இந்த தேர்வுக்கு படிக்க வேண்டுமென்றால் எந்த மாதிரி டிகிரி படித்தால் நமக்கு வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து பொது நிர்வாகம் அப்படிங்கிற பாடம் இருக்கு என்றால் அதை படித்தால் அது வந்து பாலிட்டி அப்படிங்கிற சப்ஜெக்டை வந்து நம்ம இந்த தேர்வுக்கு படிக்கும்போது ஈஸியாக வந்து எளிதாக அணுகலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது போன்ற சில அடிப்படை தேவைகளை ஆசிரியர் பெருமக்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கான அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தால் அவங்க வந்து அந்த லெவலை மாறி வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுவும் மாணவர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பின்பு கல்லூரி மாணவர்களும் இன்றைய காலகட்டங்களில் அவர்கள் கல்லூரி முடித்தவனையே ஏதாவது ஒரு பணிக்கு செல்ல வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை வறுமையிலிருந்து மீட்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற போட்டித் தேர்வுகளிலும் இப்போ நான் என்னையை பொறுத்த மட்டில் நான் ஒரு கிராமத்திலிருந்து வருகிறேன். நானும் என் குடும்பத்தில் முதல் பட்டதாரி. அதிலும் முதல் பட்டதாரி என்பதை விட நான் இயற்பியலில் முனைவர் பட்டத்தை பெற்றுள்ளேன். இதெல்லாம் என்னுடைய விடாமுயற்சியும் என்னுடைய பொறுமையும் தான் என்னுடைய முனைவர் பட்டத்திற்கும் தமிழக அரசு நடத்தக்கூடிய இந்த குரூப் 1 தேர்வில் இந்த டிஎஸ்பி பணி கிடைப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது. அதுபோன்று கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அரசாங்கம் தரக்கூடிய நான் முதல்வன் போன்ற திட்டங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய கல்லூரி படிப்பு முடிந்ததுடன் நமக்கு எந்த துறையில் ஆர்வம் உள்ளதோ அந்த துறையில் நாம் சென்று எளிதாக நாம் சிறந்து விளங்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையால் இன்றைய காலகட்டங்களில் மாணவர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். இன்னொன்று, இன்றைய காலகட்டங்களில் முக்கிய பிரச்சனை என்னவென்றால், நாம் எந்த துறையை எந்த டெக்னாலஜியை வந்து சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை விட எதை சரியாக பயன்படுத்தக்கூடாது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. என்றால் இன்றைய காலகட்டங்களில் அவ்வளவு ரிசோர்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து நிறைய கொட்டி கிடக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நமக்கு எது சரியான துறையோ, எந்த துறையில் வந்து நாம் சரியாக சிறந்து விளங்க முடியுமோ அந்த துறையிலே நாம் கால் பதித்தால் நிச்சயமாக நம்முடைய வெற்றி, நம்முடைய உழைப்பு இந்த சமூகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் நிச்சயமாக சென்று சேரும். ஆகையால் மாணவர்கள் அதையும் நிச்சயமாக தங்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய காலகட்டங்களில் மாணவர் செல்வங்கள் பொது அறிவு நிகழ்ச்சிகளை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்டு நடப்புகள் என்னவென்றால் குறிப்பாக செய்தித்தாள்கள் போன்றவற்றை படிக்க வேண்டும். ஒரு ஆங்கில செய்தித்தாள், ஒரு தமிழ் செய்தித்தாள் இரண்டையும் படித்து புரிந்து கொண்டால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரிய வரும். அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளும் போது இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் நாம் எளிதாக கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியும். அப்படி எளிதாக பதிலளித்தால் நமக்கு வந்து முழு மதிப்பெண் கிடைக்கும். முதல் கட்டம் பாஸ் ஆனதுக்கப்புறம் இரண்டாவது கட்டம் போக முடியும். அப்புறம் வந்து இன்டர்வியூ நேர்முக தேர்வு போக முடியும். மூன்று கட்டங்களிலும் நாம் எளிதாக அணுக முடியும். இந்த மாதிரி போட்டித் தேர்வு மட்டுமல்லாமல் மற்ற தேர்வுகளுக்கும் செய்தித்தாள் என்பது மிகவும் முக்கியமானதே. ஏன்னா அதில் தான் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இந்த சமூகத்தினுடைய அவல பிரச்சனைகள் என்ன, இதுக்கு அரசுகள் என்ன நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றன, நாம் இதில் உள்ளே சென்றால் நாம் எந்த மாதிரி இந்த சர்வீஸில் வந்து பணியாற்ற முடியும் போன்ற உந்து சக்தி நமக்கு கிடைக்கும். ஆகையால் இன்றைய காலகட்டங்களில் மாணவர்கள் செய்தித்தாள் படிக்கும் பழக்கத்தை கண்டிப்பாக வளர்த்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, டைம் மேனேஜ்மெண்ட், நம்முடைய இன்டர் பர்சனல் ஸ்கில், ஒரு விஷயத்தை நாம் எவ்வாறு அணுகுவது, அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை, ஒரு இரக்கம் போன்ற எல்லாம் வந்து சேரும். இன்னொன்று, இன்றைய காலகட்டங்களில் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்றால் நம்முடைய ஃபீலிங்ஸ், நம்முடைய கோபம், அன்பு, பாசம், இதையெல்லாம் நம்ம எந்த வகையில் சரியாக கையாண்டு நாம் நம்ம வெற்றியை அடையப் போகிறோம் என்பதுதான் முக்கியமானது. உதாரணமாக நாம் ஒரு தேர்வில் வெற்றி பெற்றோம் என்றால் மிகவும் சந்தோஷமாக இருப்போம். தேர்வில் வெற்றி பெறவில்லை என்றால் மிகவும் சோகமாக இருப்போம். அந்த இரண்டு சூழ்நிலைகளிலையும் நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி எவ்வாறு சரியான வழியில் செயல்படுகிறோம், இரண்டு நிலைகளிலும் நாம் ஒரே மாதிரி இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத எமோஷனல் இன்டெலிஜென்ஸ். இன்றைய காலகட்டங்களில் நம்ம அதிகமாக அறிவை வளர்த்து அது மூலமாக டெவலப் ஆகிறதை விட எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது என்னுடைய காலகட்டங்களில் நம்மளுடைய லைஃப்பில் வெற்றி அடைகிறதுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது.
அதையும் இன்றைய மாணவர்கள் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். தற்போது டிஎன்பிஎஸ்சி கூட நம்முடைய மெயின்ஸ் தேர்வில் கூட சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் லீடர்ஷிப் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு குரூப் 1 ஆஃபீஸருக்கு இந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் தேவை அப்படிங்கிறத வந்து சிலபஸில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மாணவர்கள் பள்ளி காலங்களிலேயும் கல்லூரி காலங்களிலேயும் படிக்கும்பொழுதே கற்றுக்கொண்டால் அவர்களுடைய வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதே போன்று மாணவர்கள் டிவி இது போன்ற விவாதங்களில் மேடை பேச்சு போன்றவற்றில் கலந்து கொண்டால் அவர்களுடைய பேச்சு திறன் வந்து மிகவும் அதிகரிக்கும். ஒரு 10 மக்களை பொதுமக்களை பற்றி பேசும்போது நம்மளுடைய திறமை வெளிப்படும். அந்த ஸ்டேஜில் பேசக்கூடிய ஃபியரெல்லாம் போகும். ஸோ அதுவும் நம்மளுடைய லீடர்ஷிப் குவாலிட்டியை வந்து மேம்படுத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஆகையால் கல்லூரி மற்றும் பள்ளி காலங்களில் அவர்கள் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மாணவர்கள் இன்றைய காலகட்டங்களில் தங்கள் பெற்றோர்களின் பேச்சுக்களை கேட்டு நடக்க வேண்டும். ஒரு சமூகத்தில் பெற்றோர் வந்து நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு எப்பொழுதும் அடித்தளத்தில் இருப்பவர்கள் பெற்றோர்கள் மட்டுமே. அவர்கள் எப்பொழுதும் நம்மளுடைய முன்னேற்றத்தை மட்டுமே பற்றி சிந்திப்பார்கள். அவர்களின் பேச்சுகளுக்கு நாம் எப்பொழுதும் செவி சாய்க்க வேண்டும். இதை படி, இதை செய் என்று சொன்னால் நாம் ஒரு குறிப்பிட்ட வயது வரை நாம் அவர்கள் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நமக்கு விவரம் தெரிந்தால் நம்மளை வந்து அவங்க வந்து நம்பக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டோம் என்றால் அப்பொழுது நாம் செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலான மாணவர்கள் அதை செய்யவில்லை என்பது நம் பத்திரிகைகள் போன்ற செய்திகளை பார்க்கும்போது நமக்கு தோன்றுகிறது. மாணவர்கள் அதையும் மிக சிறப்பாக செய்ய வேண்டும். மேலும் இது போன்ற போட்டித் தேர்வுகளை வந்து எளிதில் அணுகி மாணவர்களை வெற்றி பெறுவதற்கு அரசாங்கம் தரக்கூடிய சிலபஸ், அதாவது பாடத்திட்டம் என்று சொல்வோம், அந்த பாடத்திட்டத்தை வந்து தெளிவாக படித்துக் கொள்ள வேண்டும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தேர்வுகளை வந்து எளிதாக வந்து பாஸ் பண்ணுவதற்கு இரண்டையும் நம் கையில் வைத்துக்கொண்டு அது இரண்டு தான் நம்மளை பொறுத்த மட்டில் இது போன்ற தேர்வுகளை எளிதாக அணுவதற்கு முக்கிய சாசனமாகும். அதை மாணவர்கள் கையில் வைத்து கொண்டு படித்தால் நமக்கு வந்து எந்த மாதிரி வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தேர்வு மட்டுமல்ல, இப்போ நீட் போன்ற எல்லா தேர்வுகளுக்குமே இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் நடக்கும்போதும் நம்ம அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா ஈஸியாக வந்து நமக்கு எளிதாக கிடைக்கும். எந்த ஒரு தேர்வுலுமே கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது கொடுத்துருக்க சிலபஸில் இருந்தும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட பேட்டர்னில் இருந்தும் விலகி போகிறதே கிடையாது. ஆகையால் நம்ம இந்த ஆங்கிளில் வந்து கரெக்டாக படித்தோம்னா நம்ம இது போன்ற தேர்வுகளை வந்து எளிதாக வெற்றி பெற முடியும். மேலும் மாணவர்களுக்கு வந்து அந்த பெர்சிவரன்ஸ் ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டங்களில். பெர்சிவரன்ஸ்னால் விடாமுயற்சி. ஒரு முறை வந்து நாம் வந்து வெற்றி அடையவில்லை, நம்முடைய வெற்றி சரியாக கைக்கு வரவில்லை என்றால் நாம் அதை கண்டு கலங்கப்படக்கூடாது. நம்மளுடைய வெற்றி தள்ளி போவதே தானே தவிர ஒருபோதும் நம்ம வெற்றி அடைய முடியாது என்பதை நாம் மனதில் நினைக்கக்கூடாது. ஐயன் வள்ளுவர் சொல்வது போல, ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர்.
மன தளர்ச்சி இல்லாமல் ஒருவன் விடாமுயற்சி செய்தால் நம்முடைய விதியையும் துரத்தி விடலாம் என்பார். அதுபோல நம்முடைய வெற்றி அடையும் வரை நாம் விடாமுயற்சி செய்து கொண்டிருந்தால் நம்முடைய வெற்றி என்பது நம் கைக்குள் அருகாமையில் உள்ளது என்பதுதான் அர்த்தம். ஆகையால் மாணவர்கள் விடாமுயற்சி செய்து கொண்டிருந்தால் நாம் நினைக்கும் அனைத்தையும் அடைந்து விடலாம். மேலும் மாணவர்கள், நான் பொருளாதார சூழ்நிலையில் ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருந்து வந்திருக்கிறேன், எனக்கு பணம் இல்லை, வசதி இல்லை போன்றவற்றை பற்றி யாரும் நினைக்கக்கூடாது. கல்விக்கு பணம் என்பது ஒருபோதும் தடையல்ல. ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களில் அரசு 1ஆம் வகுப்பு முதல் உயர்கல்வி வரை தன்னுடைய கல்வியை முடிவதற்கு அனைத்து நிகழ்வுகளையும் உதவி செய்து வருகிறது. 12ஆம் வகுப்பு வரை ஸ்காலர்ஷிப் தர்றாங்க. காலேஜ் யூஜி, பிஜி, பிஹெச்டி இந்த லெவல் வரைக்கும் இன்றைய காலகட்டங்களில் எல்லா லெபார்டரி வசதியோடவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கல்விக்கு பணம் ஒரு தடையில்லை. பொருளாதாரத்தை நினைத்து மாணவர்கள் ஒருபோதும் தயங்கக்கூடாது. பணம் என்பது ஒரு முறை புத்தகம் வாங்குவதற்கு மட்டும்தான் பணம். அந்த புத்தகம் வாங்கியதுக்கு அப்புறம் புத்தகத்தை திரும்ப திரும்ப படித்து நம்முடைய அறிவை வளர்த்து கொண்டு அதன் மூலம் நாம் வெற்றி பெற வேண்டும், வாழ்க்கையில் நினைத்ததை அடைய வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதுக்காக இன்றைய சூழ்நிலையில் மாணவர்கள் பணத்தை பெரிதாக நினைத்து ஒருபோதும் தன்னுடைய கனவுகளை வெளியில் கொண்டு வர தயங்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஸோ இது போன்ற சூழ்நிலைகளில் மாணவர்கள் என்னை போன்று கிராமப்புறத்திலிருந்து வந்தாலும் தமிழ் வழி கல்வியில் பயின்று வந்தாலும் அனைவரும் எளிதாக இது போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். மேலும் பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய தடையல்ல. குறிப்பாக என்னை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் என்னுடைய பெற்றோர்கள் படிக்காதவர்கள், கிராமத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய சகோதர சகோதரிகள் யாரும் படிக்கவில்லை. நான் மட்டும்தான் படித்து இந்த தேர்வில் வெற்றி பெற்றுள்ளேன். அதுபோன்று நீங்களும் கண்டிப்பாக இது போன்ற தேர்வுகளை கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அரசு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் சரியான முறையில் குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி அதை அனுபவித்து நாம் சரியாக வழியில் சென்றால் நிச்சயமாக இது போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். என்னை போன்று நீங்களும் கிராமப்புறத்திலிருந்து சிறந்த மாணவனாக உருவாகி சிறந்த ஒரு மக்கள் பணியாற்றும் அதிகாரியாக வந்து தங்கள் அனுபவங்களை மக்களிடம் நிச்சயமாக கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதில் துளியளவு சந்தேகமில்லை. ஆகையால் மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு திட்டமிட்டு உழைக்க வேண்டும். குறிப்பாக திட்டமிட்டு உழைத்தால் திசைகள் தோறும் வெற்றி என்பார்கள். அதுபோல நாம் திட்டமிட்டு உழைத்தால் 8 பக்கமும் நமக்கு சாதகமாக அமையும். எந்த திசையில் திரும்பினாலும் நாம் நினைப்பது நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுபோல மாணவர்கள் திட்டமிட்டு உழைத்தால் திசைகள் தோறும் நமக்கு வெற்றிகள் தேடி வரும். அதை தங்களுடைய மூல மந்திரமாக கையில் வைத்துக்கொண்டு தங்களுடைய இலக்குகளை அடைய அயராது விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் நம்முடைய சமூகம் நம்மளை அங்கீகரிக்கும். நம் பெற்றோருக்கும் நம்முடைய கிராம லெவலிலும் மாவட்ட அளவிலும் மிகப்பெரிய மரியாதை கிடைக்கும். நம் சொந்த பந்தங்களுக்கும் நம் மூலம் பெருமை கிடைக்கும். நாம் படித்த பள்ளி, நாம் படித்த கல்லூரி, நம் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் நம் மூலம் பெருமை அடைவார்கள். அது மூலம் தமிழக மக்களும் பெருமை அடைவார்கள். தமிழக மக்களுக்கும் நம்முடைய சேவை சென்றடையும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகையால் மாணவர்கள் எந்த சூழலையும் கையில் எடுத்துக்கொண்டு சோதனைகளை சாதனையாக்கி அதை வெற்றி மந்திரமாக மாற்றி எல்லா வகையிலும் வெற்றி பெற வேண்டும் என்று நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து இந்த குரூப் 1 போட்டித் தேர்வுக்காக தமிழக அரசோட கேரியர் சர்வீஸ் போர்ட்டல் விடக்கூடிய எல்லா நோட்ஸையும் படித்தேன். குறிப்பாக அதில் யூனிட் 8 and 9க்கு தேவையான எல்லா நோட்ஸுமே வந்து அதில் சூப்பராக இருந்தது. அதில் Tamil society, Tamil art and culture, தமிழ்நாட்டோட நேஷனல் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டாங்க, இதெல்லாம் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நீங்களும் அதை படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசோட AIM TN Anna Institute of Management நடத்தக்கூடிய அந்த யூடியூப் சேனலும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து SSC, RRB, TNPSC group 2, group 1, group 4, DO இந்த மாதிரி எக்ஸாம்ஸுக்கும் கிளாஸஸ் வந்து நல்லா நடத்துகிறாங்க. அது மெயின்ஸுக்கு வந்து நிறைய டிப்ஸு கொடுக்குறாங்க. அதை நீங்களும் வந்து கொஞ்சம் நல்லா ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த எக்ஸாமில் வந்து நம்ம நிறைய அதிக ஸ்கோர் பண்ணி டாப் ரேங்கிங் வந்து நல்ல சர்வீஸ்க்கு போகலாம். அதை மறக்காமல் நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தேர்வை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து எவ்வளவு சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத விட சோர்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு கம்மி பண்ணி குறைச்சி நோட்ஸை குறைச்சி படிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம எளிதாக வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நம்ம அதிகமாக நோட்ஸு எடுத்து வைக்க வைக்க நம்ம நாளைக்கு எக்ஸாமுக்கு போகிற அன்னைக்குன்னு அதுக்கு முந்தின நாள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம எந்த அளவுக்கு எக்ஸாமுக்கு முந்தின நாள் ரிவைஸ் பண்ணுறோமோ அதுதான் அன்றைக்கி அடுத்த நாள் எக்ஸாமில் வந்து எழுதுறதுக்கு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கான்ஃபிடெண்ட்டாக நம்ம ஆன்சர் பண்ண முடியும். நம்ம எழுதக்கூடிய ஆன்சர் ஷீட் வந்து பேப்பர் திருத்துகிற எக்ஸாமினருக்கு நம்ம எந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக ஆன்சர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிய வரும். அதனால நம்ம வந்து இந்த மாதிரி நோட்ஸை வந்து கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய நோட்ஸே வந்து டிஃபால்ட்டாக பயன்படுத்தி படித்தோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நல்ல ஸ்கோர் பண்ணி டாப் ரேங்கிங் வர்றதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். இதோட மட்டும் இல்லாமல் நியூஸ் பேப்பரை வந்து நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி கம்பல்சரி ரீட் பண்ணுங்கள். அதில் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வரக்கூடிய நியூஸை வந்து ஒரு வார்த்தையில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிளைமேட் சேஞ்சை பற்றி ஏதாவது நியூஸ் வருது அப்படின்னா அதில் வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுங்கிற வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ரிப்போர்ட் வந்து கவர்மெண்ட் வெளியிட்டிருப்பாங்க, ஏதாவது இண்டெக்ஸ் வெளியிட்டிருப்பாங்க. அந்த இண்டெக்ஸ் ஓரியன்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. இதெல்லாம் எப்படி வந்து நமக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுதுங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குரூப் 1 மெயின்ஸில் கூட தமிழ்நாட்டோட க்ரீன் கிளைமேட் கம்பெனியை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இண்டெக்ஸு, ரேங்கிங்கு, கவர்மெண்டோட ஆக்ஷன்ஸ் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லிங்க் பண்ணி ஒரு கோர்வையாக ஒரு ஹோலிஸ்டிக்காக ஒரு அப்ரோச்சில் ஆன்சர் கொடுத்தோம்னா நம்மளுடைய ஆன்சர் வந்து பெஸ்ட்டான ஆன்சராக இருக்கும். மற்றவங்களை விட நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 மார்க்ஸ் கிடைக்கும்போது நம்ம ரேங்கிங்கில் வந்து டாப்பில் போயிடுவோம். ஏன்னா நமக்கும் நமக்கு முந்தினவங்களுக்கும் எக்ஸாமில் ரேங்கிங் பார்த்தோன்னா ஃபைனல் லிஸ்ட்டு வரும்போது 0.25, 0.75 அந்த மாதிரி தான் முடியும். இந்த மாதிரி அப்ரோச்சில் வந்து நீங்களும் படித்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரேங்கிங் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தேகம் இல்லை. எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். மாணவர்கள் அனைவரும் தங்களுடைய விடாமுயற்சி, கடின உழைப்பு, ஒழுக்கம், நம்முடைய கலாச்சாரம் ஆகியவற்றை மனதில் வைத்துக்கொண்டு காலம் மேலாண்மை, பெரியவர்களை மதித்தல், சேவை மனப்பான்மை போன்றவற்றை எண்ணத்தில் வைத்துக்கொண்டு எண்ணி துணிக கருமம் என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப ஒரு விஷயத்தை நாம் துணிவதற்கு முன்பு எண்ணி தைரியமாக துணிச்சலாக துணிந்தால் எல்லா முறைகளிலும் வாழ்க்கையிலும் சரி, சமூக வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பது சந்தேகமில்லை. அனைவரும் இதை கடைபிடிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். என்னை போன்று நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றியடைய என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.